நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில 2024ஆம் ஆண்டின் பத்ம விருதுகளுக்கு தமிழ்நாட்டில் தேர்வு செய்யப்பட்டவர்களை பத்தி தான் பார்க்க போறோம். சரி, பத்ம விருது வந்து இந்திய லெவல்ல கொடுக்குறாங்க. என்னென்ன துறைக்கெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கலை, அறிவியல் மற்றும் மருத்துவத்திற்கு, தொழில் மற்றும் வர்த்தக பிரிவுக்கு, விளையாட்டு, கல்வி, சமூக சேவை, இந்தந்த பிரிவுகளுக்கெல்லாம் வந்து சிறந்து விளங்கியவர்களுக்கான விருது தான் நம்ம இங்க பார்க்க போறோம். இந்த 2024ஆம் ஆண்டுல தமிழ்நாட்டுல என்னென்ன துறைக்கெல்லாம் வந்து விருது வழங்கியிருக்காங்க, எதுல சிறந்தவர்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கலை பிரிவுல, விளையாட்டு பிரிவுல, மருத்துவ பிரிவுல, இந்த மூன்று பிரிவுகளில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை தான் நம்ம இங்க பார்க்க போறோம் இந்த காணொலியில. பத்ம விபூஷன் விருது, அதாவது தமிழ்ல தாமரை செவ்வணி அப்படின்னு சொல்லுவாங்க. வைஜெயந்தி மாலா அவங்க நடிகையா இருந்திருக்காங்க, பரதநாட்டிய கலைஞரா இருந்திருக்காங்க. பத்ம சுப்பிரமணியம் அவர்கள் வந்து பரதநாட்டிய கலைஞரா இருந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் பத்ம விபூஷன் வந்து விருது வந்து வழங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பத்ம பூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது தாமரை அணி அப்படின்னு தமிழ்ல சொல்லக்கூடிய விருது விஜயகாந்த் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. விஜயகாந்த் அவர் வந்து சிறந்த நடிகர், அரசியல்வாதியும் கூட. சரி, பத்மஸ்ரீ விருது அப்படின்னு சொல்லுவாங்க, தாமரை திரு விருது அப்படின்னு சொல்லுவாங்க தமிழ்ல. பத்திரப்பன் அவர்கள் வந்து கிராமிய கலைஞரா இருந்திருக்காரு, அவர் கோவையை சேர்ந்தவர். ஜோஸ்னா சின்னப்பா அவர் வந்து ஒரு டென்னிஸ் வீரர். ஜோடி குரூஸ் அவர் வந்து தமிழ் எழுத்தாளர். ஜி நாச்சியார் அரவிந்த் கண் மருத்துவமனையோட நிறுவனரா இருக்காரு. சேஷம்பட்டி சிவலிங்கம் அவர்கள் பாத்தீங்கன்னா இசைக்கலைஞரா இருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த விருதானது பாத்தீங்கன்னா ஜோஸ்னா சின்னப்பா அவர்களுக்கு வந்து விளையாட்டில் சிறந்த வீரருக்கான விருதும், ஜி நாச்சியார் அவர்கள் மருத்துவத்திற்கான விருதையும் வழங்குறாரு. மற்றவர்கள் எல்லாருமே கலைத்துறையில் வந்து சிறந்து விளங்கியதற்காக வந்து இந்த விருது வழங்கப்படுது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்திய அளவில் வந்து பத்ம விபூஷன் விருது வந்து 5 பேருக்கு வழங்கியிருக்காங்க. பத்மபூஷன் விருது வந்து 17 பேருக்கு வழங்கியிருக்காங்க. பத்மஸ்ரீ விருது பாத்தீங்கன்னா 110 பேருக்கு வழங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மொத்தம் 132 விருதுகளை வழங்கியிருக்காங்க. இந்த 132 ஆண்களுக்கு 102 விருதுகளும் பெண்களுக்கு ஒரு 30 விருதும் சேர்த்து வந்து வழங்கி 132 விருதுகளா வந்து இந்தியாவில் வழங்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.